அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முந்நூற்று இருபத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம்ீம் தாகீர் ஷண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய போதகால ஸ்ரீ புத்தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய போதகால ஸ்ரீ புத தீர்த்தரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம ஆசல மேரு பரதட்சேத்யபோத கால ஸ்ரீபுதீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரி பரதக்ஷேத்யபோத கால தீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரே பரதக்ஷேத்ய போத கால ீபு தீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமேரே பரத கஷ்ய போதகால ஸ்ரீபுதீரங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம ஆசல மே பரதக்ஷெத்திரோதீபுத்தீர்தங்கரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் ீம்ாதகீண்டிம ஆசல ஸ்ரீ புத்த தீர்த்தங்கர போதகாலங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீபுத்தீரங்கர பரமஜன தேவாய நமோ நமக